அனைவருக்கும் வணக்கம். இன்றைய yoga பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து Gomukhasana, அதாவது கவ் ஃபேஸ் அப்படின்னு சொல்கிறோம். அதில் வந்து ஒரு வேரியேஷன் தான் பண்ண போகிறோம். கால் வந்து அதே மாதிரி தான் இருக்கும். கோமுகாசனால கை பொசிஷன் மட்டும் நம்ம மாற்றி வைக்க போகிறோம். இது இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம்னு பார்த்தோம்னா cow face pose with eagle arms, அதாவது கைகள் மட்டும் ஈகிள் போஸ் பண்ணுவோம் இல்லையா, கருடாசனா பண்ணுவோம் இல்லையா, அது மாதிரி வந்து நம்ம கை பொசிஷன் வந்து வைக்க போகிறோம். அது எப்படி பண்ணுறது பார்க்கலாம் வாங்க. அதோட பயிற்சி ஆசனங்களை வந்து நம்ம பார்த்துடலாம். கை மட்டும் வேரியேஷன் வந்து நிறைய வந்துகிட்டே இருக்கும். நான் அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி பயிற்சி ஆசனம் ஒன்று, கால் நல்லா நீட்டி வச்சுக்கோங்க. தண்டாசனால உட்காந்துக்கலாம். ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ ஒரு ஒரு காலாக மடக்க போகிறோம். ஒரு கால் வந்து இப்படி மடித்து இப்படி வச்சுக்கோங்க. ரொம்ப உள்ளுக்க மடிக்கக்கூடாது, ஓரளவுக்கு இப்படி வச்சுக்கோங்க. இப்போது இதுக்கு மேலே இன்னொரு கால், அதாவது இந்த முட்டியில் இடது கால் முட்டியில் வலது காலோட இந்த குதிக்கால் இங்கே வரணும். அதே மாதிரி இடது காலோட இந்த ஹீலில் வலது காலோட முட்டி பகுதி இப்படி வரணும். அதாவது இப்படி பார்த்தீங்கன்னா இன்வெர்டட் ட்ரையாங்கிள், அதாவது முக்கோணம் வந்து தெரியும், தலைக்கீழே இருக்கிற மாதிரி இப்படி இருக்கும். அந்த மாதிரி வைக்க போகிறோம். அதாவது நமக்கு பா பாதங்கள் ஃபுல்லாக வெளில வந்துடணும். இங்கே ஹீல் மட்டும்தான் இருக்கணும். அதே மாதிரி இங்கேயும் பாதம் ஃபுல்லாக வெளியில் வந்துடணும். இப்போ இந்த மாதிரி வச்சா இந்த பொசிஷன் மட்டும் கரெக்டாக வச்சிட்டிங்கன்னா இந்த போஸ் வந்து கொஞ்சம் கரெக்டாக வந்துடும். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா கைகள் மேல் நோக்கி தூக்கிட்டு அப்படியே வந்து மூச்சு இழுத்துட்டு கீழே வரும்போது மூச்சு விட்டுருங்க. உங்களுக்கு எது வரைக்கும் வருதோ அது வரைக்கும் பண்ணலாம். சில பேருக்கு வந்து இது வரைக்கும் தான் வரும். தலை நெற்றி வந்து கீழே படாது. ப செய்ய முடியுறவங்க செய்யுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணலாம்னா கை கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி முன்னாடி நகர்த்திட்டே போங்க. நகர்த்திட்டே போகும்போது தலை வந்து ஓரளவுக்கு கீழே வரும். இதில் இருக்கலாம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து உங்களுக்கு இழுவு நிலை ஏற்படும். அது செய்யும் போது உங்களுக்கே தெரிஞ்சிடும். இப்போ அப்படியே கால் மாற்றிக்கலாம். மேலே இருந்த கால் கீழே, கீழே இருந்த கால் வந்து மேலே வச்சிடலாம். அதே மாதிரி இந்த கால் பாதம் ஃபுல்லாக வெளியில் வந்துடணும். இந்த ஹீலில் மட்டும் தான் இந்த முட்டியை வைக்கணும். அதே மாதிரி வைக்க போகிறோம். ஒரு ஒரு பக்கம் பண்ணோம்னா இன்னொரு பக்கம் கண்டிப்பாக வந்து செய்யணும். அதே மாதிரி கைகள் மேல் நோக்கி தூக்கிட்டு மூச்சு இழுத்துட்டு கீழே வரும்போது மூச்சை விட்டுருங்க. One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். கால்களை நீட்டி தளர்த்திக்கோங்களா.
இப்போ அப்படியே Gomukhasana பண்ணிடலாம். Gomukhasana பண்ணுறதுக்கு ஒரு காலை வந்து நல்லா இப்படி மடித்து இப்படி வச்சுக்கோங்க. அதாவது மு முட்டி வந்து இடது கால் முட்டி வந்து இப்படி நேராக பார்த்துருக்கணும். அந்த மாதிரி வச்சுக்கோங்க, உங்கள் உடம்புக்கு நேராக. இப்போ அதே மாதிரி வலது காலை வந்து இப்படி எடுக்கிறோம். நல்ல காலை வந்து அப்படியே ஒரு ஸ்குவீஸ் மாதிரி சொல்லுவாங்க. அதாவது நல்ல மாதிரி இறுக்கமாக இறுக்கமாக இப்படி கொண்டு போகணும். கொண்டு அதை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி உட்காந்திங்கன்னா கரெக்டாக வந்துடும். அப்போ என்ன ஆகும்னா இந்த ரெண்டு முட்டி வந்து ஒரு நேர்கோட்டில் இப்படி இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி இப்படி உட்காரணும். கால் பாதங்கள் வந்து இப்படி இருக்கும். இது வந்து நார்மல் வந்து Gomukhasana. கைகள் இங்கேயும் வைக்கலாம், அல்லது இப்படி எடுத்து இப்படி வைக்கலாம். அதுக்கப்புறம் ஆப்போசிட் சைடில் இப்படி பண்ணலாம். இந்த மாதிரி Gomukhasana இருக்குது. இப்போ நம்ம இதுலேயே வந்து ஒரு வேரியேஷன் பண்ண போகிறோம். அது என்ன, கை பொசிஷன் மட்டும் மாற்ற போகிறோம். கால் பொசிஷன்லாம் அதே மாதிரி தான் இருக்கும். கையை மட்டும் நம்ம அப்படியே மாற்றிட்டே வர போகிறோம். இப்போ அது எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கை இப்படி இருக்கு இல்லையா, வலது கையை இப்படி வைக்க போகிறோம். கொண்டு வந்து மறுபடியும் லைட்டாக அப்படியே வச்சு இப்படி வைக்க போகிறோம். இந்த இங்கே நமஸ்காரம் முத்திரை மாதிரி வரும். பட் ஆனால் வந்து ஃபுல்லாக முழுமையாக இந்த அளவுக்கு வராது. கொஞ்சம் நீங்கள் முயற்சி பண்ணால் வரும். பட் இந்த அளவுக்கு இருந்தால் கூட உங்களுக்கு போதுமானது. இப்படி வச்சுட்டு உங்களோட முகத்துக்கு நேராக, அதாவது உங்கள் மூக்கு கிட்ட வந்து இந்த விரல் வந்து வர மாதிரி இப்படி வைக்கணும். அப்படியே முதுகு தண்டை நேராக வச்சுக்கோங்க. இதிலே இருக்கலாம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே காலை மாற்றிக்கலாம். மேலேருந்து கால் கீழே, கீழேருந்து கால் மேலே. அதே மாதிரி இப்படி வைக்கும் போது உங்களோட வ வலது கால் முட்டி வந்து உங்கள் உடம்புக்கு அப்படியே நேராக அந்த மாதிரி இருக்கணும். இப்போது இடது காலை இப்படி கொண்டு வந்துடுங்க. கொஞ்சம் நல்லா அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு ஸ்குவீஸ் பண்ணி இப்படி வந்தீங்கன்னா இப்படி உட்காந்துரும், இப்படி வந்துடும். சில பேருக்கு வந்து தொடைப்பகுதி அதிகமாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி வர்றது கொஞ்சம் கஷ்டம். பட் கொஞ்சம் முயற்சி பண்ணுங்கள், ஓரளவுக்கு வந்துடும். நல்லா அப்படி வச்சுட்டு இப்போது இடது கையை கொண்டு வர போகிறோம். முதல்ல வந்து வலது கையை இப்படி கொண்டு போகணும். இப்போ இடது கையை வந்து இப்படி வரும். அதாவது கை இப்படியே முறுக்குற மாதிரி பண்ணணும். அப்படியே வந்து இந்த கையை இப்படி கொண்டு வர போகிறோம். கொண்டு வந்து வச்சு இப்படி மூக்குக்கு நேராக வந்து இப்படி வைக்க போகிறோம். முதுகு தண்டை நல்லா நேராக வைங்க. மூச்செல்லாம் வந்து அடக்கக்கூடாது. எந்த பொசிஷன் எந்த ஆசனம் பண்ணும் போதும் மூச்சை வந்து பிடிக்கவே கூடாது. அப்படியே இருக்கலாம். நார்மலாக இருங்க. நார்மலாக breathing. One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். காலை தளர்த்திக்கோங்க.
இப்போது இதுக்கு மாற்று ஆசனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ வலது பக்கம் பண்ணிட்டோம், இடது பக்கம் பண்ணிட்டோம். கைகள் வந்து முறுக்குத்தன்மை பண்ணுறதுனால கொஞ்சம் வலிக்கிற மாதிரி இருக்கும். அதனால கை வந்து நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ எப்படி நம்ம கால் நீட்டி நம்ம ரிலாக்ஸ் பண்ணோமோ அதை மாதிரி கையும் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து இன்னொன்று என்னன்னா, இப்படியே வந்து உங்களையே நீங்கள் இப்படியே ஹக் பண்ணுற மாதிரி, அதாவது கைகள் மாற்றி இப்படி வைக்கணும். கிராஸ் மாதிரி இப்படி வச்சுட்டு இந்த கை இப்படி வச்சுக்கோங்க, இந்த கை இப்படி வச்சுக்கோங்க. நல்லா அப்படியே அழுத்தி பிடிக்கலாம். அப்போ உங்கள் தோள்பட்டை நல்லா இப்படி வரும். உங்களுக்கு ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கும். அதே மாதிரி மாற்றி பிடிக்கணும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு இந்த இடம்லாம் வலிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கைகள் வந்து நல்லா இப்படி இப்படி ஆட்டி விட்டுட்டிங்கன்னா சரியாயிடும். இல்லை தோள்பட்டை வலிக்குதுன்னா தோள் பகுதியை இப்படி சுழற்சி பண்ணணும். அதே மாதிரி இப்படி தலை எடுத்துக்கலாம். ஆழதான் மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ Gomukhasana வந்து பார்த்தோம். அதோட பயிற்சி ஆசனம், அதுக்கப்புறம் கையில் வேரியேஷன்ஸ் வந்து எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோம். ஒவ்வொரு ஆசனம் எடுத்தீங்கன்னா அந்த ஆசனாலே நிறைய வேரியேஷன்ஸ் பண்ணலாம். அது ஒன்று ஒன்றுத்துக்குமே தனித்தனியாக பெனிஃபிட்ஸ் வந்து இருக்கும். இப்போ இதில் வந்து கோமுகாசனால கருடாசனா மாதிரி கை வந்து ஈகிள் ஆர்ம்ஸ் வந்து நம்ம வைக்க போகிறோம். அதில் வந்து என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நம்ம கைக்கு வந்து ரொம்பவே ஃப்ளெக்சிபிலிட்டி, ரெண்டு கைக்குமே ரொம்ப ஃப்ளெக்சிபிலிட்டி ஜாஸ்தியாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நல்லா நம்மளோட பிளட் சர்க்குலேஷன் வந்து ஹேண்ட்ஸ்க்கு வந்து நல்லாவே போகும். இதை வந்து ஃபஸ்ட்டு பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும். கைகள் முறுக்கிட்டு பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் வந்து கைகள் வந்து ஏதாவது வந்து அவங்களுக்கு சர்ஜரி பண்ணியிருந்தீங்கன்னா, இப்போ பிரெஸ்ட் சர்ஜரி இல்லை எல்போ சர்ஜரி இல்லை பிளேட் ஏதாவது வச்சுருக்காங்க அந்த மாதிரி இருந்ததுன்னா அவங்க வந்து இந்த போஸை வந்து தவிர்க்கலாம். மற்ற வேணால் போஸ் வேணாம், அதாவது Gomukhasana வந்து வேற மாதிரி கை வைக்கிறோம் இல்லையா, அது பண்ணலாம். ஆனால் இந்த ஈகிள் ஆர்ம்ஸ் வந்து அவங்க வந்து வைக்க வேண்டாம். மற்றவங்க எல்லாருமே வந்து இது வந்து முயற்சி செஞ்சு பார்க்கலாம். இந்த கால் வைக்கும் போது மட்டும் பார்த்தீங்கன்னா நல்லா நம்ம சொன்ன மாதிரி வந்து ஒரு கால் மடக்கிட்டு கரெக்டாக அந்த பொசிஷன் அந்த அலைன்மெண்ட்டோடு வச்சுட்டிங்கன்னா அதோட பலன்கள் வந்து உங்களுக்கு ஜாஸ்தியாகும். அந்த கால் நல்லா அழகாக ஸ்குவீஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு கை பொசிஷனை வச்சுட்டு முதுகு தண்டை நல்லா நேராக வச்சுட்டு பண்ணோம்னா கரெக்டாக அந்த போர்ஷன் வந்து அலைன்மெண்ட் கரெக்டாகவே இருக்கும். இது பண்ணும்போது முதுகு தண்டுக்கு ரொம்பவே நல்லது. கால்களுக்கும் நல்லா வந்து உங்களுக்கு பிளட் சர்க்குலேஷன்ஸ் அதிகமாக போகும். மூட்டு மூட்டு வலிகளுக்கு நல்லது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் முதுகு தண்டுக்குமே வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த ஆசனம் வச்சு பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.